மகாநதி இன்றைக்கான எபிசோடில் வந்து பசுபதி வந்து ஜெயிலேருந்து நேராக காவேரி வீட்டுக்கு போகிறாங்க. இதை பார்த்ததும் காவேரி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் நேராக கிச்சனில் போய் அந்த அரிவாளை எடுத்துகிட்டு பசுபதி கழுத்தில் வச்சுட்டு ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. நீ வ உன்னால் வந்து தான் எங்கள் அப்பா இறந்தார், அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் சொந்த ஊரை இழந்தோம், இப்போ என் வாழ்க்கையே மொத்தம் போயிடுச்சு, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் அப்படின்னு ரொம்பவே டென்ஷனாக பேசிகிட்டு இருக்கும்போது எல்லாருமே வந்து விலக்கி விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி வந்து ஸ்டேஷனுக்கு போய் எப்படி பசுபதியை வெளியில் விட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் நீங்கள் கோர்ட்டில் தான் போய் பார்க்கணும், எங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு அசால்ட்டாக சொல்லிகிட்டு இருக்காங்க போலீஸ்காரங்க. அதுக்கப்புறமா பசுபதி நேராக வந்து விஜய் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு நீ வந்து இனி காவேரி கூட சேர்ந்தா நான் மறுபடியும் உனக்கு பிரச்சனை கொடுத்துட்டே இருப்பேன், அந்த காவேரியும் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியே பேசுகிறாங்க. இதை கேட்டுட்டு விஜய் வந்து இனிமேல் நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன், இனிமேல் தான் என் ஆட்டத்தை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பசுபதியை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா விஜய் சொல்கிறாங்க, இனி காவேரிக்கு என்ன பிடிக்குதோ அதுதான் எனக்கும் பிடிக்கும், என்னையும் காவேரியும் உங்களால எல்லாம் பிரிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோட வந்து இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.